வணக்கம். இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான குடும்பங்களோட ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு பெரிய பாரம். அதுதான் நகைக்கடன் தள்ளுபடி திட்டம்.
ஆமாம்.
ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்துக்கு அவசர தேவைக்கு முதல்ல கை கொடுக்கறது அவங்க சேர்த்து வச்ச நகை தான். அதை அடகு வச்சுட்டு மீட்க முடியாம தவிக்கிற வலி அது நிறைய பேருக்கு தெரியும்.
நிச்சயமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திட்டம் வந்தப்போ பலருக்கு அது நிம்ம- நிம்மதியா இருந்துச்சு. ஆனா தகுதி இருந்தும் பேர் விடுபட்டவங்களோட ஏமாற்றம் அது அதை விட பெருசு.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. எல்லார்கிட்டயும் ஒரே கேள்விதான், திட்டம் திரும்ப வருமா? இந்த தடவை எங்களுக்கு சான்ஸ் கிடைக்குமா? இந்த கேள்விகளுக்கு பின்னாடி இருக்கிற குழப்பத்தை எல்லாம் விளக்கி உண்மையை மட்டும் பார்க்கறது தான் நம்ம நோக்கம். வாங்க, இதை பத்தி ஆழமா அலசுவோம்.
கண்டிப்பா. இந்த திட்டத்தை பத்தி வெறும் விதிகளை மட்டும் சொல்லக்கூடாது. அதுல இருக்கிற சின்ன சின்ன நுணுக்கங்கள், மக்கள் எங்க தப்பு பண்றாங்க, இதையெல்லாம் விளக்கணும். ஏன்னா ஒரு சின்ன தகவல் பிழை கூட ஒரு குடும்பத்தோட பெரிய நம்பிக்கையே சிதைச்சிடும்.
நீங்க சொல்றது கரெக்ட். முதல்ல ரொம்ப அடிப்படையான ஆனா எல்லாரையும் குழப்புற ஒரு கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஐந்து சவரன்.
ஆமா.
இது எப்படி கணக்கிடப்படுது? ஒருத்தர்கிட்ட ஒரு அஞ்சரை சவரன் நகை இருக்கு, அதாவது ஒரு நாற்பத்தி ரெண்டு கிராம்னு வச்சுப்போமே. அவருக்கு அஞ்சு சவரனுக்கு தள்ளுபடி கொடுத்துட்டு மீதிக்கு பணம் கட்ட சொல்லுவாங்களா?
இதுதான் இதுதான் இந்த திட்டத்தோட மிக கடுமையான, அதே சமயம் ரொம்ப தெளிவான ஒரு விதி. உங்க குடும்ப அட்டைக்கு, அதாவது ரேஷன் கார்டுக்கு நீங்க அடகு வச்ச மொத்த நகையோட நிகர எடை நாற்பது கிராமுக்கு உள்ள இருக்கணும்.
ஓஹோ, கரெக்டா நாற்பது கிராம்.
அது நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராமா இருந்தாலும் சரி, அதாவது ஒரு மில்லி கிராம் அதிகமா இருந்தா கூட நீங்க தள்ளுபடிக்கு தகுதி இல்லாதவர். அவ்வளோதான்.
அப்போ கொஞ்சத்தை கழிச்சிட்டு மீதிக்கு கொடுங்கன்னு கேட்க முடியாதா?
கேட்கவே முடியாது. முழுமையா நிராகரிக்கப்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஸ்ல வெறும் அரை கிராம், ஐநூறு மில்லிகிராம் அதிகமா இருந்ததால ஒருத்தருக்கு தள்ளுபடி கிடைக்கல. அது ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஆனா விதிமுறைனா எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
அடடா, கேட்கவே கஷ்டமா தான் இருக்கு. இதுல நிகர எடைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதுவும் முக்கியம் போல இருக்கு.
மிக மிக முக்கியமான கேள்வி.
ஆமா, ரசீதுல மொத்த எடை நிகர எடைன்னு ரெண்டு இருக்குமே.
நாம நகைய அடகு வைக்கும்போது அதுல கல், திருகாணி, அழுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும். வங்கி அதையெல்லாம் நீக்கிட்டு தூய தங்கத்தோட எடைய மட்டும்தான் கணக்குல எடுக்கும். அதுதான் நிகர எடை, அதாவது Net Weight.
சரி சரி.
அரசாங்கத்தோட அந்த நாற்பது கிராம் கணக்கு வந்து இந்த நிகர எடைக்கு தான் பொருந்தும். அதனால உங்க ரசீட்ல நெட் டபிள்யூடின்னு என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. அதுதான் முதல் படி.
மிக தெளிவா இருக்கு. அப்போ கூட்டுறவு வங்கிகள்ல வாங்கின கடனுக்கு மட்டும்தான் இந்த தள்ளுபடி. ஸ்டேட் பேங்க்லயோ இந்தியன் பேங்க்லயோ வச்சிருந்தா அவங்களுக்கு எதுவும் இல்லையா?
எந்த வாய்ப்பும் இல்ல. இந்த திட்டம் முழுக்க முழுக்க மாநில அரசு கட்டுப்பாட்டுல வர்ற கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், அப்புறம் நகர கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும்தான். வேற எந்த தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிக்கும் இது பொருந்தாது.
அஞ்சு சவரனுக்கு கீழ் கூட்டுறவு வங்கியில கடன்.
இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா போன தடவை நாப்பத்தெட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணி வெறும் பதினாலு லட்சம் பேருக்கு தான் கிடைச்சிருக்கு.
ஆமா.
அப்போ கிட்டத்தட்ட முப்பத்து நாலு லட்சம் குடும்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இவ்ளோ பெரிய நிராகரிப்புக்கு என்ன காரணம்?
இங்கதான் இந்த திட்டத்தோட அடுத்த கட்ட விதிகள் வருது. அரசாங்கம் வந்து தகுதியானவங்களை தேர்ந்தெடுக்கிறத விட தகுதி அற்றவங்களை நீக்கிறதுல ரொம்ப கவனமா இருந்துச்சு. அதுக்கு ஒரு தெளிவான நிராகரிப்பு பட்டியலே இருக்கு.
ஓஹோ.
அதுல முதல்ல வர்றவங்க அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள். நீங்க இல்ல உங்க ரேஷன் கார்டுல இருக்கிற உங்க மனைவி, பிள்ளைகள், இதுல யார் ஒருத்தர் அரசு வேலையில இருந்தாலும் அரசு பென்ஷன் வாங்கினாலும் தள்ளுபடி கிடையாது.
ஒரு நிமிஷம், இதுல ஒரு சந்தேகம். கிராமங்கள்ல வயசானவங்க முதியோர் உதவித்தொகை வாங்குவாங்களே, அதுவும் அரசு பணம் தானே? அப்ப அவங்களுக்கும் கிடையாதா?
அருமையான கேள்வி. இது நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பம். முதியோர் உதவித்தொகை வந்து ஓய்வூதியம் கிடையாது. அது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம்.
ஓ, சரி சரி.
அதனால அந்த உதவித்தொகை வாங்குறவங்களுக்கு இந்த விதி பொருந்தாது. மத்த தகுதிகள் இருந்தா அவங்களுக்கு நிச்சயம் தள்ளுபடி உண்டு.
அப்போ அடுத்தது?
அடுத்த நிராகரிப்பு பிரிவு வருமான வரி செலுத்துபவர்கள். உங்க பான் கார்டு நம்பரை வச்சு நீங்க இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்றீங்கன்னா நீங்க தகுதி நீக்கம் செய்யப்படுவீங்க.
இதுக்கெல்லாம் ஒரு நிலையான வருமானம் இருக்கிறதால திட்டம் வந்து ரொம்ப தேவைப்படுறவங்களுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. நோக்கமே அதுதான். அடுத்ததா கூட்டுறவு சங்க ஊழியர்கள், அவங்க குடும்பத்தினர் தள்ளுபடி வாங்க முடியாது. நாலாவதா, இது ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க.
ஏற்கனவே அரசாங்கத்தோட வேற கடன் தள்ளுபடியில பயனடைஞ்சவங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. அப்படி ஒரு குடும்பம் பயிர்க்கடன் தள்ளுபடி வாங்கியிருந்தா அவங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்காது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு தள்ளுபடி தான்.
இதெல்லாம் வெளிப்படையான விதிகள். ஆனா மக்கள் தெரியாம பண்ற சில தவறுகளால கூட தள்ளுபடி கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
அது ஒரு கண்ணிவிடன்னே சொல்லலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கூட்டுறவு வங்கியில மூணு சவரன், பக்கத்து ஊர்ல இருக்கிற இன்னொரு கூட்டுறவு வங்கியில மூணு சவரன் வச்சா யாருக்கும் தெரியாதுன்னு.
ஆமா, நிறைய பேர் அப்படி நினைக்கலாம்.
ஆனா அதுதான் பெரிய தப்பு. உங்க ஆதார் நம்பர் வந்து ஒரு மாஸ்டர் கீ மாதிரி. அது எல்லா கூட்டுறவு வங்கி கணக்கையும் ஒன்னா இணைச்சிடும்.
ஓஹோ.
அதிகாரிகள் உங்க ஆதார் நம்பரை போட்ட உடனே உங்க மொத்த கடன் ஆறு சவரன்னு கம்ப்யூட்டர் காட்டிடும். மொத்த எடை நாற்பது கிராம தாண்டுனதால நீங்க தகுதி நீக்கம்.
இது பலரும் மாட்டிக்கிற இடம். சரி, ஒரே குடும்பத்துக்குள்ள கணவர் பேர்ல ஒரு இருபத்தஞ்சு கிராம், மனைவி பேர்ல ஒரு இருபத்தஞ்சு கிராம்னு தனித்தனியா வச்சிருந்தா?
அதுவும் இதே கணக்கு தான். கணவன் மனைவி ரெண்டு பேர் பேர்ல கடன் இருந்தாலும் அவங்க Ration Card ஒண்ணுதான். அதனால அது ஒரே குடும்பத்தோட கடனா தான் பார்க்கப்படும். ரெண்டையும் சேர்த்தா ஐம்பது கிராம். நாற்பது கிராம தாண்டிடுச்சு, தள்ளுபடி ரத்து. அடிப்படை அளவுகோல் வந்து தனி நபர் இல்ல, குடும்ப அட்டை தான்.
இங்க இன்னொரு வதந்தியையும் நம்ம தெளிவுபடுத்தணும்.
தள்ளுபடிக்கு விஏஓ கிட்ட அடங்கல் பத்திரம் வாங்கணும்னு ஒரு பேச்சு இருக்கு. அது உண்மையா?
இது முற்றிலும் தவறான தகவல். அடங்கல் பத்திரம் வந்து விவசாயிகளோட பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு மட்டும்தான் தேவை.
அப்போ இது ஏன் இப்படி பரவுது?
சில இடைத்தரகர்கள் நாம் வாங்கி தர்றேன்னு சொல்லி பணம் சம்பாதிக்க இப்படிப்பட்ட வதந்திகளை கிளப்பி விடுவாங்க. நகைக்கடன் தள்ளுபடிக்கு உங்க ரேஷன் கார்டும் ஆதார் கார்டும் மட்டும்தான் முக்கியம். மக்கள் இதுக்காக விஏஓ ஆபீஸுக்கு அலைய வேண்டாம்.
சரி, இப்போ ஒருத்தர் தாம் பேர் தள்ளுபடி பட்டியல்ல இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ரொம்ப சுலபம். ஒன்னு, நீங்க கடன் வாங்கின கூட்டுறவு வங்கியோட நோட்டீஸ் போர்டுல பட்டியலை ஒட்டுவாங்க.
ஓகே.
ரெண்டாவது, ஆன்லைன்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலக வெப்சைட்ல பிடிஎஃப் பட்டியலை வெளியிடுவாங்க. அதுல தேடலாம்.
இன்டர்நெட் தெரியாத பெரியவங்க என்ன பண்றது?
அவங்க நேரடியா வங்கிக்கு போய் ஆதார் இல்லனா ரேஷன் கார்டு நம்பரை சொன்னாலே போதும். அங்க இருக்கிறவங்க சிஸ்டம்ல பார்த்து தகுதியானவர், அதாவது எலிஜிபிளா, இல்ல தகுதியற்றவர், இன்எலிஜிபிளான்னு சொல்லிடுவாங்க. தகுதி இல்லைன்னா அதுக்கான காரணமும் அதுல இருக்கும்.
ஒரு நிமிஷம், அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து ஆய்வு செய்வாங்கன்னு ஒரு தகவல் இருக்கே, அது உண்மையா? இந்த கள ஆய்வு எப்படி நடக்கும்?
ஆமா, அது உண்மை. அதுக்கு ஃபீல்டு வெரிஃபிகேஷன்னு பேரு. இது மக்களை பயமுறுத்த இல்ல, திட்டம் சரியான ஆளுக்கு போகுதான்னு உறுதி செய்யறதுக்கு தான்.
அப்படியா?
சில பேர் பினாமி பேர்ல கடன் வாங்கி மோசடி பண்ணுவாங்க. அதை தடுக்கத்தான் இந்த ஆய்வு. அதிகாரிகள் உங்க வீட்டுக்கு வந்து நீங்க அந்த அட்ரஸ்ல தான் இருக்கீங்களா, கடன் வாங்குனது நீங்க தானான்னு செக் பண்ணுவாங்க. அப்போ ஒரிஜினல் ரேஷன் கார்டும் கடன் ரசீதும் காட்டணும். நேர்மையா கடன் வாங்கினவங்க இத பத்தி கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்ல.
சரி, இப்போ நம்ம யூடியூப் பார்வையாளர்களுக்கு இன்னும் நல்லா புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு கிராம் நகை அடகு வச்சிருக்கார். அவருக்கு எவ்வளவு தள்ளுபடி கிடைக்கும்?
நிச்சயமா. இத ஒரு சிம்பிள் கணக்குல பார்க்கலாம். முதல்ல நகையோட எடை முப்பத்தஞ்சு கிராம். இது நாற்பது கிராமுக்கு கீழே இருக்கிறதால அவர் தகுதியானவர்.
சரி.
அவர் வாங்கின அசல் கடன் தொகை நீங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சம் ரூபாய்.
ம்.
அதுக்கு அவர் கட்ட வேண்டிய வட்டி ஒரு உதாரணத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். அப்போ அவர் வங்கிக்கு கட்ட வேண்டிய மொத்த கடன் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்.
ஆமா, அசல் வட்டியோட சேர்த்து.
அரசாங்கம் அவரை தள்ளுபடிக்கு தகுதியானவர்னு அறிவிச்சிட்டா இந்த முழு தொகையான ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தையும் அரசாங்கமே கூட்டுறவு வங்கிக்கு கட்டிடும். அவர் கையிலிருந்து ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல. அசலும் தள்ளுபடி, வட்டியும் தள்ளுபடி.
வாவ், அப்போ அவர் நேரா வங்கிக்கு போய் நகையை வாங்கிடலாமா?
ஆமா, அவருக்கு வங்கியிலிருந்து நகைக்கடன் தள்ளுபடி சான்றிதழ் கொடுப்பாங்க. அத காட்டி அவர் அடகு வச்ச முப்பத்தஞ்சு கிராம் நகைய எந்த பணமும் கட்டாம திரும்ப வாங்கிட்டு வந்துடலாம்.
இது ரொம்ப தெளிவான கணக்கு. கடைசியா எல்லாரும் எதிர்பார்க்கிற கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது, இந்த திட்டம் திரும்ப வருமா?
போன தடவை மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தான் கட் ஆஃப் தேதி. அதுக்கப்புறம் கடன் வாங்கினவங்களுக்கு வாய்ப்புண்டா?
அரசியல் பார்வையா பார்த்தா இந்த மாதிரி திட்டங்கள் வந்து வாக்குகளை கவரும் சக்தி வாய்ந்த வாக்குறுதிகள். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனசுல வச்சு விடுபட்டவங்களுக்காகவோ இல்ல புது பயனாளிகளுக்காகவோ திரும்பவும் தள்ளுபடி அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கு.
ஆனா இந்த வரம்ப அஞ்சு சவரன்ல ஆறு இல்ல ஏழு ஆக்குவாங்களா?
சொல்லப்போனா அந்த வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதான். மாநிலத்தோட பொருளாதார சூழலை பார்க்கும்போது அஞ்சு சவரன் வரம்பே தொடரதான் அதிக வாய்ப்பு. ஆனா அரசாங்கம் ஒரு புது கட் ஆஃப் தேதியை அறிவிக்கலாம். உதாரணத்துக்கு மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வாங்குன கடன்கள்னு சொல்லலாம். அப்போ மக்கள் என்னதான் செய்யணும்?
தள்ளுபடி வரும்னு நம்பி வட்டி கட்டாம இருக்கிறது தான் செய்யக்கூடாத பெரிய தப்பு. உங்க பேர் பட்டியல்ல அதிகாரப்பூர்வமா வர்ற வரைக்கும் வட்டியை கட்டுறதான் புத்திசாலித்தனம்.
இல்லனா
இல்லனா வட்டி ஏறிக்கிட்டே போய் நகை ஏலத்துக்கு போற அபாயம் இருக்கு. அரசாங்கம் அறிவிச்சா சந்தோஷம், இல்லனா நஷ்டம் நமக்கு தான். மிக மிக ஆழமான பார்வை. இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு இந்த தகவல்கள் ஒரு முழுமையான புரிதலை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். சுருக்கமா, மக்கள் இப்போ உடனடியா செய்ய வேண்டிய மூணு விஷயங்கள் என்ன?
மூணே விஷயம்தான். ஒன்னு, உங்க Aadhaar, ration card, mobile number எல்லாம் பேங்க் அக்கவுண்டோட சரியா இணைச்சிருக்கீங்களான்னு பாருங்க. ரெண்டு, பல கூட்டுறவு வங்கிகள்ல கடன் இருந்தா மொத்த எடை நாற்பது கிராமுக்கு மேல போகுதான்னு செக் பண்ணுங்க. மூணு, அறிவிப்பு வர வரைக்கும் வட்டிய கட்டுங்க.
நன்றி. இந்த விரிவான அலசல் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கும் நம்புறேன். நாங்க விடை வரும் முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. தேர்தல் வாக்குறுதியா கடன் தள்ளுபடி அறிவிக்கப்படுறது மக்களோட நிதி ஒழுக்கத்தையும் வங்கிகளோட செயல்பாட்டையும் நீண்டகால அடிப்படையில எப்படி பாதிக்குது? இது தற்காலிக உதவியா இல்ல நீண்டகால பாதிப்பா? இத பத்தி யோசிங்க.
ஆமாம், இது முக்கியமான கேள்வி.
இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. தேவைப்படுற எல்லாருக்கும் இது போய் சேர உங்க கான்டாக்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி தெளிவான விளக்கங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. நன்றி.